Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. பொதுவாகவே முருங்கைக்கான்னு சொல்லும்போது நம்ம நிறைய சாம்பார் பண்ணுவோம், இல்லாட்டி பொரியல் பண்ணுவோம், அப்படி இல்லைனாக்கா புளிக்குழம்பு, காரக்குழம்பு இப்படி பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம முருங்கைக்காயில் ஒரு சூப்பரான தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முருங்கைக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 12 முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு முருங்கைக்காய் எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு எடுத்து இதை தொக்கு பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு முருங்கைக்காவை எடுத்து நல்லா பெருசு பெருசாக ஒரு 3 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இந்த சைஸுக்கு எடுத்து எந்த பாத்திரத்தில் உங்களால் வந்து வேக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாத்திரத்தோட சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு ப்ரெஷர் பேனை எடுத்துகிட்டு அதில் கட் பண்ணி எடுத்து அந்த முருங்கைக்காயெல்லாம் சேர்த்து 1/4 ஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். இப்போ ஒரு மசாலா அரைச்சி எடுத்துப்போம். மிக்சி ஜாரில் 3/4 கப்பு துருவின தேங்காய் சேர்த்து கூடவே 1 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கட்டும், தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா இது நாம் தொக்கு மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். இதை அப்படியே வச்சுருவோம். இப்போ நம்ம வேக வச்ச முருங்கைக்காய் பாருங்கள், நல்லாவே சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா வெந்து வெடித்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை ஆற வச்சுருவோம். அதில் இருக்க அந்த தண்ணி வந்து வேஸ்ட் ஆக வேண்டாம். இதை அப்படியே நம்ம அந்த தொக்குக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஒரு அகலமான பிளேட்டு, அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி வெஜிடபிள் கட்டரில் வச்சு அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கத்தி வச்சு இல்லாட்டி ஒரு ஸ்பூன் வச்சு கூட சரி, இந்த மாதிரி நல்லா வழித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஈஸியாகவே வரும். வாங்கும்போது கூடுமான வரை ரொம்ப முத்தின முருங்கைக்காவாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வழித்து எடுத்துக்கலாம். அந்த நாரெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வழித்து இதை பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிருக்கு. வழித்து எடுத்தாச்சு. இதை வந்து 2 கப் அளவுக்கு வரும். சரி, இதை அப்படியே வச்சுருவோம். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிடுவோம். ஊற்றியாச்சு. அது சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து அதை நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்ச பிறகு இதில் 1 கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து அதையும் வதக்கி விட்டுருவோம்.
நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சும் பூண்டும் வந்து பேஸ்ட்டு கிடையாது, துருவி எடுத்தது. இந்த தொக்குக்கு ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு துருவி எடுத்து பண்ணாக்கா வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து கலந்து வதக்கி விட்டுருவோம். ஒரு கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா மசிச்சு வதக்கி விடணும். இதில் தக்காளி இருக்கிற இடமே தெரியக்கூடாது. இப்போ இதில் 1/2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா 1/4 ஸ்பூன் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த தொக்குக்கு காரம் இந்த மசாலாலாம் மைல்டாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். காரம் உங்களுக்கு இன்னும் அதிகம் வேணும்னாக்கா இன்னும் 1 ஸ்பூன் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நாம் தனியாக பிரித்து எடுத்த அந்த முருங்கைக்காய் ஃப்ளஷ்ஷை சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட பெரட்டி எடுத்துக்கலாம். அதை பெரட்டும் போதே நல்ல வாசனை சூப்பராக இருக்கும். எல்லாம் ஒன்றா கலந்தாச்சு. இப்போ இந்த முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியும் அதில் சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி எதையுமே சேர்க்காதீங்க. நல்லா சேர்த்து இப்போ அதை மூடி போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த ஓரங்களில் அப்படியே நிற்கிது. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்செடுத்த அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த தொக்கோட அந்த பதம் பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக வேண்டாம், ரொம்பவும் திக்காக வேண்டாம். கூட ஒரு அரை கிளாஸ் மட்டும் சேர்த்து மூடி போட்டு இது ஒரு 3-4 நிமிஷத்துக்கு ஸ்லோவாக கொதிக்க வச்சுருவோம். இந்த பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு பார்க்கவே செம்மையாக இருக்குது. அந்த தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெண்ணெய் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதில் பொடி பொடியாக கட் பண்ண நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து இறக்குனா நம்மளோட முருங்கைக்காய் தொக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிக்கன் தொக்குக்கு ஈக்குவலாக சொல்லலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. அந்த வாசனை ஒன்றே போதும். நீங்களும் இந்த முருங்கைக்காய் தொக்கு செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.